இன்றைய மன்னா ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். சத்துரு எந்த விதமான ஆயுதத்தை உங்களுக்கு எதிராக பயன்படுத்தினாலும் அது உங்களுடைய வாழ்க்கையில தாக்காதபடி, உங்களுடைய வாழ்க்கையில சேதத்தை உண்டாக்காதபடி கர்த்தர் பாதுகாப்பார். ஆகவேதான் ஆண்டவர் சொல்கிறார், ஒன்றும் உனக்கு ஒரு விரோதமாய் வருகிற எந்த ஆயுதமும் வாய்க்காது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நமக்கு கேடகமாக இருக்கிறாராம். கர்த்தர் நமக்கு ஒரு ஆவியின் பட்டயத்தை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்க வல்லவர். எதுவும் உங்களை சேதப்படுத்த முடியாது. கர்த்தருடைய நாமத்துல, கர்த்தருடைய ரத்தத்துல வல்லமை உண்டு, அதிகாரம் உண்டு. இன்னைக்கு உங்களுக்கு முன்பாக கேடகமாக நிற்கிறார். உங்களுடைய வேலை ஸ்தலத்திலேயோ அல்லது வேற எங்கிருந்து எதிர்ப்புகள் எழும்பினாலும் அதை முறியடிக்க அவர் வல்லவர். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எல்லா சத்துருவின் கிரியைகளை முறியடிக்க வல்லவராயிருக்கிறீர். எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்களை நீர் வாய்க்காதே போக பண்ணுகிற காரன்றி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய நன்மைகளை அவங்க பார்க்கட்டும். உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பும், வழி நடத்தும். எல்லா எதிர்வளமைகளும் இயேசு நாமத்தில் முறியடிக்கப்படுவதாக ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.